அதே மாதிரி மேடையில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் இல்லை திரைத்துறையை சார்ந்த எல்லா அன்பு தம்பிமார்களுக்கும் இந்த திரைப்படத்தினுடைய உழைப்பாளிகள் எல்லாருக்கும் என்னுடைய மனமாரி நன்றி குறிப்பாக வந்து இயக்குநருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும் ஏன்னா உண்டாக இருக்கவங்க எப்பவுமே குழந்தை மாதிரின்னு சொல்லுவாங்க இன்க்ளூடிங் ஃபார்மிங் அதையும் சொல்லிடுறேன் குழந்த மாதிரி தான் அது ஆள் ஒருவன் தான் பெருசு ஆனால் குழந்த மாதிரி அது இருக்கிற இடமே தெரியாது அவ்வளோ அழகாக தம்பி ராஜா சொன்ன மாதிரி பதினெட்டு நாள் அந்த படத்தை முடிச்சோம் இது உண்மையிலே வந்து என்னுடைய ஜாதிக்காரனுடைய படம் கண்ணட்டு கிடச்சா என் ஜாதிக்காரிய படம் நகைச்சுவை ஜாதிக்காரனுடைய படம் முழுக்க முழுக்க நகைச்சுவை தான் நீங்க வந்து ஒரு கேபி எபிசோடு எப்படி பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்களோ அது மாதிரி இந்த படத்துல ஒட்டுமொத்த கேபிவையும் வந்து இந்த படத்துல பார்க்க போறீங்க அதனாலதான் இதுவரையும் வந்து நான் நிறைய நம்ம பத்திரிக்கையாளர் மீட்டிங்கும் சரி இசையை வெளியீட்டுலாம் நினைச்சிருக்கேன் வந்திருக்கேன் ஆனா இவ்வளவு தூரம் கைதட்டி ரசிச்சு சிரிச்சது ரீசன்ட்டா இந்த மேடை தான் ஏன்னா அதற்கு காரணம் இது வந்து ஒரு பலகுரல் மேடையா மாறிடுச்சு நீங்களே என்ஜாய் பண்ணிருப்பீங்க விசாரணும் தேங்க்யூ ஸோ அந்த மாதிரி எல்லா ஒட்டுமொத்த ரெண்டாவது நிறைய இசை வெளியீட்டு விழாவும் இப்ப நான் பார்க்கும்போது எல்லாமே யங்ஸ்டர்ஸ் வர்றாங்க யங்ஸ்டர்ஸ் வரும்போதுலாம் வந்து அவங்களுக்கு பேச தெரியுமா ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துல பேசிட்டு போவாங்கன்னு நினைச்சேன் பட் அந்த கவிஞர் அவர் வந்து ரொம்ப அழகாக அவ்வளவு அற்புதமான தமிழ்ல இந்த மாதிரி ஆட்கள் திரும்ப இண்டஸ்ட்ரிக்கு வரும்போது அது ரொம்ப வலிமையா இருக்கும் உண்மையிலேயே அவங்க எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி மேடையில் இருக்கக்கூடிய சி வி குமார் சார் அண்ட் சங்கரண்ண எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி இந்த விழாவின் நாயகன் இசையமைப்பாளர் அவரும் எல்லாமே யங்ஸ்டர்ஸ் தான் முதல்ல வந்து ஹீரோவை பத்தி சொல்லிடுறேன் ஆறு படங்கள் நடிச்சுட்டு ஒரு ஹீரோ எப்ப தன்னுடைய இமேஜ உடைச்சு வேற மாதிரி ஒரு கெட்டப்ல படத்துல நடிச்சிருக்கலாம் ஆனால் ஒரு மேடைக்கு ஒரு இத்தனை சபையில அதே கெட்டப்ல வந்து நான் உட்காருன்னு சொல்லும் போது இதுவும் என்னுடைய அப்பா உங்களுக்கு தெரியும் என்னுடைய ஆசன் துருணாச்சாரியார் உலக நாயகன் விண்வெளி நாயகன் கமலஹாசன் சார் தான் பதினாறு வயது நிலைய படத்துல வந்து எப்படி கோமணத்தோடு நடிச்சாரோ அவ்வளோ பெரிய ஸ்டார் அந்த மாதிரி இன்னைக்கு வந்து அவர் இதற்காக சிரத்தை எடுத்து இன்றைக்கு கெடுத்துட்டு ஒரு மணி நேரம் மேக்கப் போட்டு அதே கெட்டப்ல வந்து எல்லோரும் பார்க்கட்டும் நான் இந்த கெட்டப்ல தான் நடிச்சிருக்கேன் ஏன் அவர் நார்மல் கெட்டப்ல கூட வந்திருக்கலாம் ஆனா இந்த கெட்டப்ல தான் வந்திருக்கேன்னு சொல்லி வெந்தர் பாருங்க அதற்கு மிகப்பெரிய ஒரு கைத்தட்டல் அவருக்கு இது இந்த மேடை இல்லை உங்களுடைய மிகப்பெரிய மேடைக்கு நான் நிறைய மேடை கொண்டு போகும்போது மனமார்ந்த வாழ்த்துக்கள் அந்த தயாரிப்பாளர் கே பிஒ் ராஜா அன்பு தம்பி அற்புதமான ஸ்கிரிப்ட் ரைட்டர் அற்புதமான வாய்ஸுக்கு வந்து ரொம்ப பிரமா ரொம்ப டிஃப்ரெண்டான வாய்ஸ்லாம் பேசக்கூடியவர் அவருக்கும் நன்றி அதே மாதிரி அன்பு தம்பி ஆனந்த் அப்படின்ட்டு கண்ணை மூடுனா என் தம்பி சிவகார்த்திக் அப்படி நேரில் உணர்ந்துறான் அந்த மாதிரி அதுக்கப்புறம் என்னுடைய இன்னொரு அன்பு செல்லம் கல்லூரி வினோத் எக்ஸ்ட்ராடினரி ரைட்டர் கூடிய விரைவில் நான் ஆசைப்பட்டுகிட்டே இருக்கேன் அப்படி இல்லைன்னா கூட நான் வந்து இன்னும் ஒரு நாலு அஞ்சு மாசம் கழிச்சு ஒரு நல்ல செய்தி ஒரு டைரக்ஷன் பண்ணக்கூடிய படம் வர பண்ண போறேன் அதில் வந்து கே பி வி ராஜாவும் வினோத்தும் கூட இருப்பாங்க என் கூட ஆனந்த் எல்லாருமே அதையும் இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன் ஸோ அவங்களுக்கும் என்னுடைய மனமானது நன்றி எல்லாருமே ஆளுக்கு ஒரு வாய்ஸ் பேசிட்டீங்க அப்போ நான் ஒரு வாய்ஸ் பேசல என்ன இருக்கு என்ன வாய்ஸ் பண்ணதான் எப்படி போட்டு ஒரு பாருங்க இருந்தாலும் உங்களுக்கான ஒரு வாய்ஸ் அது என்னுடைய ஆசானுடைய வாய்ஸ் தான் எந்த மாதிரியான ஒரு நல்ல விழாவில் நான் கலந்து கொண்டமைக்கு பெருமைப்படுகிறேன் இது நிஜம் இந்த மாதிரி இளைய சமுதாயம் இந்த திரை உலகத்திற்கு வருவதால் நான் பெருமைப்படுகிறேன் இன்னும் நிறைய இளைய சமுதாயம் இந்த கலைத்துறைக்கு பணியை ஆற்ற வேண்டும் இது சொட்ட சொட்ட நனையவில்லை கொட்ட கொட்ட நனைய வேண்டும் தியேட்டரில் அலை மலை மக்கள் அலையுடன் அப்படின்னு சொல்லி இந்த மக்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்